அனைவருக்கும் வணக்கம். வில்லேஜ் அசிஸ்டண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பணியிடங்களுக்கான அறிவிப்புகள் தற்போது வெளியாக இருக்குது. எந்தெந்த மாவட்டங்களுக்கு வெளியாக இருக்குது அப்படிங்கிறத முழு தகவலை பார்க்கலாம். அதே மாதிரி எவ்வளோ வேகன்சி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பணியிடங்களுக்கான அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்களில் இதுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்கிறது என்பதையும் தெளிவாக பார்க்கலாம். முதற்கட்டமாக நான்கு மாவட்டங்களுக்கு இதற்கான அறிவிப்புகள் வந்திருக்கு. மற்ற மாவட்டங்களுக்கு விரைவில் வர இருக்கிறது. அந்த வகையில் சேலம், ஈரோடு, ராணிப்பேட்டை போன்ற, அதே மாதிரி செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களுக்கு மட்டும், போன்ற நான்கு மாவட்டங்களுக்கு மட்டும் அறிவிப்பு வந்திருக்கிறது. அதே மாதிரி இந்த அறிவிப்பை தொடர்ந்து அடுத்து உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும். இன்டர்வியூவில் வந்து மூணு பேர் கொண்ட அமர்வு இருக்கும். அதில் வந்து ஆறுலேருந்து பன்னெண்டு ம பன்னெண்டு மதிப்பெண்கள் வரையும் இன்டர்வியூவில் போடுவாங்க. அதுலேயும் செலக்ட் ஆன கேண்டிடேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு எடுப்பாங்க. அதனால் தொடர்ந்து வெப்சைட்டை செக் பண்ணிகிட்டு இருங்க. இந்த நான்கு மாவட்டத்தை சேர்ந்த தேர்வர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அப்ளிகேஷனை தயவு செஞ்சு டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி நீங்கள் ஆஃப்லைனில் தான் அனுப்பணும். தபால் மூலமாக அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த விஷயங்களை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மேலும் இது மாதிரியான ஜாப் அப்டேட் தொடர்பான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.